என்ன பண்ணிக்கிறாருன்னு தெரியல. சரிண்ணா,
வர மாட்டியா?
என்ன வேலை கட்டு?
வேலைலாம் பார்த்து சொன்ன டைம் வர மாட்டேடா. நான் இப்ப வந்து சொன்ன டைமுக்கு அதான் மேட்டர் பண்ணிருக்கியா?
அது ஒண்ணும் இல்ல, இதுக்கப்புறம் நான் வந்து திரும்பிடலான்னு இதுக்கப்புறம் வீடியோ பண்ணி எதனா பண்ணலாம் அப்படின்னு நான்.
என்ன பண்ண போறேன்? இதெல்லாம் பண்ணலாம்னா எல்லாருமே தான் வந்து டேய் நீங்களா அதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச.
இல்ல என்ன ட்ரிப்பு ஏதோ சொல்லியிருந்தியா, அதுதான்.
உட்காரு, வா, போயிடலாம்.
The next day.
டேய் உன்னை நான் எதுக்கு வர சொன்னேன்? நீ என்ன வேலை பாத்துக்கிற, என்ன வேலை பண்ணிக்கிறா? டேய் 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 நல்லா இருக்கிற ஸ்பீக்கரை டேய் எதுடா நல்லா இருக்கிற ஸ்பீக்கரை கைட்டுறா? டேய் இங்க பாருடா அடங்க. டேய் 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 ஐயோ புளியாமா இது நல்லா இருக்கிற ஸ்பீக்கரை இது என்ன ரெடி பண்ண போற இப்பா?
ரெடி பண்ணி ஸ்க்ரூ வேணும்,
இது டெஸ்டரா?
ஸ்க்ரூ வேணும், ஸ்க்ரூ டிரைவர் வேணும்.
அதான் டெஸ்டரு.
ஆமா
இப்போ போய் அதை போய் எத்தனை ஒரு வீட்டுக்கு போய் புளியாடா நீயா? நல்லா இருக்கிற கேஜி புட்டியா?
போயிட்டு வந்து தள்ளுங்க.
என்ன ஏதோ இன்டர்வியூ போனேன்னா என்ன ஆச்சு? ஆமா இது அந்த இன்டர்வியூ இந்த இன்டர்வியூயா? இதுக்கு முன்னாடி ஒரு 2 3 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனி வச்சிருந்தேன். அது என்ன கதை? அது அங்க அங்க மொபிஸா
கம்பெனி கம்பெனி
கம்பெனி. ஆமா அது என்ன கதை? பிளாங்கா கம்பெனின்னு சொன்னா பிரச்சனை இல்ல, கம்பெனி பேர் சொன்னாதான் இதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு கம்பெனி பேரே சொல்ல மாட்டேன்.
நீ வேற ஒண்ணு,
கரெக்டா? அதானே
நோ நீ வேற ஒண்ணு. கம்முன்னு கம்பெனி வாய்க்க வாய்க்க இங்க இருந்து உள்ள போனா சூரியனே பார்க்க முடியல.
சொல்லு என்ன? சூரியன் என்ன கரெக்ட்.
காலங்காத்தால காலங்காத்தால எழுந்து 3 மணிக்கெல்லாம் எழுந்து பல்லுகள்லாம் வளைக்கிறேன்.
ஆமா 3 மணிக்கா?
ஆமாண்ணா, என்ன வண்டி 2 மணிக்கெல்லாம் ரெடி பண்றவனுங்க அவனுங்க. எனக்கு டிரைவர் எழுந்து ரெடியா உட்காந்துருப்பான்.
அப்ப தூக்கமே கிடையாது டிரைவருக்கு.
டிரைவர் எழுந்து அவன் எப்படிதான் எழுந்து உட்காந்துருக்கானே எனக்கு தெரியல. அவனுங்க தம்பி எங்க தம்பி வாடா கொஞ்சம் கிளீனிங் ஒர்க் அப்படின்னு கூப்பிடுவாரு. நோ நீ வேற ஒண்ணு கம்மிருந்தா எங்க நானே ஆகி போல பல்லு வளர்க்கல அப்படின்னு சொல்லிக்கிறான். அதுக்கு அவரு கரெக்டா ஒரு 2 மணி எழுந்து இருப்பாரு.
எத்தனை மணிக்குதியா?
எனக்கு 2:30 மணிக்கு ஃபோன் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நானா பண்ணுவான், நோ நான் எனக்கு கிளம்புறதுக்கே டைம் சரி கிடையாது கம்மிரு அப்படின்னு. அதுக்கப்புறம் நானும் போயிடுவேன். போயிட்டு பல்லுகள்லாம் வளைக்குவேன். ஐயோ வராது நான் காலையில உண்மையிலேயே சொல்றேன்.
இது ஒரு பிரச்சனை பெரும். என்ன வெளியே கிளம்புனாலும் இந்த ஆய் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கும்.
ஆமா அதுதான் உண்மைதான். இன்னும் ஒண்ணு நல்லா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் மாறி நல்லா கரெக்டா ரெடியா இருக்கும்.
ஆமா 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 சாப்பிட்டு டீ கீழ குடிச்சிருவான். கிளம்பலான்ட்டு வண்டி சாவிடு சொல்லதான் வயிறு ஒரு மாதிரி பண்ணும்.
எல்லாம் ரெடி ஆயிடுவோம். ரெடி ஆயிட்டா என்னப்பா கிளம்பலாமான்னு கேட்பான். நேத்திதான் இப்ப ஆயி மட்டும் போயிட்டு வந்துடும் அந்த மாதிரி ஏதாவது ஓடி போடு அப்படின்னு இதெல்லாம் தலைவலி. அன்னைக்கு ஆகுது அவரு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணியா இது எப்படி 2.5 வருஷத்துக்கு முன்ன அந்த மேட்ரு இது.
ஓ ஓகே ஓகே.
ஃபோன் பண்ணியா டேய் வாடா வந்துடுறா அப்படின்னாரு.
எங்க
என்னண்ணா அப்படின்னு
எங்கன்னு கேட்டா வேலைக்கு பாத்துக்க, பஸ் எடுக்க போறான் வாடா.
அவர் இதுடா வேலையில பஸ் எடுக்க போற அப்படின்னு.
இந்த கேண்டீன்ல எல்லாம் என்ன மேட்டருங்க?
ஃபர்ஸ்ட்
கேண்டீன்
கேன்டீன்லயா கம்முனு சோத்து கட்சி போனுங்க போல இருக்குது யாரும்.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
உண்மையிலே கரெக்டா சொன்னேன்.
சோறே பார்க்காத மாதிரி அடிச்சு பாருங்க.
காலங்காத்தால போனவே அவனா ரவை துண்ணுவானா?
அந்த உப்புமானாலே எல்லாரும் மூஞ்சில ஒரு ஒரு டிப்ரெஷன், டென்ஷனு, வெறுப்பு, சலிப்புலாம் அப்படியே வரும் அந்த உப்புமா அப்படின்னாலே.
ஆனா உண்மையிலே ரொம்ப கஷ்டம்ண்ணா company வாழ்க்கை, ரொம்ப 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 கஷ்டம்ண்ணா.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஆனா எப்படிதான் இவங்க எல்லாம் எப்படிதான் நிறைய பேர்லாம் வேலை செய்யறாங்கன்னு எனக்கு உண்மையா புரியல.
புரியல.
உண்மையிலே ரொம்ப கஷ்டம் உண்மையிலே. காலங்காத்தால உப்புமா போடுறாங்கன்னா அந்த உப்புமா சாப்பிட்டுக்கின்னு வேலை செய்யணும்னா அது ஒண்ணுமே கிடையாதுண்ணா அந்த உப்புமால. அது ரொம்ப கஷ்டம்ண்ணா உண்மையிலே. எப்படி சொல்றது, அந்த உப்புமா கூட குழம்பு எதனா ஊத்துனா கூட பரவாயில்ல, காரமா சட்னி சர்க்கரை சொன்ன மாதிரி சர்க்கரை இதெல்லாம் தான் வைக்கிறானுங்க.
சக்கரை
காடா வந்து அதை சாப்பிட்டு போயிட்டு ஆப்ரானு எல்லாம் மாட்டிக்கிறாங்க. உள்ள போகும்போது ஈஸ்ட் ஈஸ்டா போகும்போது
வைக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல்ல என்ன ஓடுதல அந்த மாதிரி இருக்கு ஃபீலிங்.
அன்னத்துக்கு எப்படா போகுது டைம் இருக்கும். மணி அந்த
இப்படா மணி 3 4 ஆகும் கிளம்பலாம் அப்படின்னு இருக்கும்.
எப்படி மணி 2:30 ஆகும், 2:30 மணி ஆன உடனே எப்படி காலையத்து வெளியே வைக்கலாம்னு தோணும். அப்படி இருக்குன்னா வாய்க்கு உண்மையிலேயாப்பா. அதுவும் இந்த நைட் ஷிஃப்ட்டுக்கு இது பாரு,
கொடுமை இல்ல.
மரண கொடுமை கம்முனு எப்படி.
தூக்கம் வரும். எத்தனை மணிக்கு மேல தூக்கம் வரும் நைட் ஷிஃப்ட்ல?
நோ நான்லாம் எப்படி எனக்கு வீட்டுல இருந்து நான் கிளம்புவேன், மனசே எனக்கு ரொம்ப வலிக்கும். கிளம்புவேன், ஷூ எல்லாம் மாட்டிப்பேன், மாட்டிக்கினேன். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வெளியே நிப்பாங்க. நின்ன உடனே சரிடா கண்ணா அப்படின்னு வாங்க.
பட்டு போயிட்டு வாடா.
நானா பண்ணுவேன், இங்க இருந்து கிளம்பிடுவேன். கிளம்பி பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறிடுவேன். ஏறிட்டு என்னத்துக்கு நினைப்பேன், ஊரே தூங்க போகுது,
நம்ம வேலை செய்யணும். இது எல்லாரும் நினைக்கிறது தான். இது நானும் நினைச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம்.
நாம இன்னேத்துக்கு வேலை செய்யணுமா அப்படின்னு தோணும். ஆடா இதுக்கு இதனாலேயே என்ன தோணும் தெரியுமா, மொத்தம் இதுக்கப்புறம் கம்பெனியே போகக்கூடாதுடா,
கம்பெனியே போக கூடாது. அது கரெக்ட் தான். அது சில இன்சிடென்ட் எல்லாம் நடக்க சொல்ல கம்பெனியே போக கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மனசு இது வரும்.
கம்பெனியே போகக்கூடாதுன்னு தோணும். அவ்வளோ வாழ்க்கை. அதுவும் அந்த பஸ் வந்து இங்கிருந்து போகும்போதெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
ம் ம் ம்.
கம்பெனி உள்ள என்ட்ரி ஆகுது பாரு, ஒரு 10:30 10:45க்கு உள்ள போய் இப்படி என்ட்ரி ஆகும்.
அப்பதான் அப்படியே வலி வலி வேதனையா இருக்கும்.
கம்பெனியை பார்க்கும்போது ஆகாசத்தை நான் பாக்குறேன் கடல் அப்படி இருக்கணும். எவ்வா உண்மையா வாழ்க்கணும். இந்த ஒரு வேலை செஞ்சுனே இருப்பேன். ஆனா சூப்பர்வைசர் வந்து என்ன தம்பி அப்படின்னுவான்.
தூக்கம்.
டேய் நான் ஒண்ணும் இல்லை எங்க அப்படின்னுவான்.
நீ வேலை தானே போயிட்டு
நான் பாட்டு பாட்டே இல்லையா அப்படின்னு பார்த்தா, நோ நீ வேற ஒண்ணு எட்டியே போனா பாட்டு நான் தங்கான தம்பி அப்படின்னு நோ கச கசன்னு வெயில் கச நீ வேற ஒண்ணு. அதனால
ஆனா இந்த நைட் ஷிஃப்ட் திடீர்னு பார்த்தா நம்ம சரி நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு காலையில நம்ம எங்க போலாம்னு பிளான் பண்ணிருப்போம். திடீர்னு வந்து இல்லப்பா அப்படியே மார்னிங் ஷிஃப்ட் டே ஷிஃப்ட் அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு ஓவர் டைம் பண்ற அப்படின்னு. அன்னைக்கு ஒரு டென்ஷன் வரும் பாரு, மூளை சூடாகும் பாரு.
நோ கரெக்டா
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
பாரு, எல்லாமே கிளம்புவானுங்க.
ஐயோ.
நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு கிளம்புவானுங்க.
ஆமா ஆமா
கிளம்பும்போது சூப்பர்வைசர் வந்து பின்னாடி நின்னு பானுங்க. அந்த பையன் நாளைக்கு லீவுன்னு அவருக்கு தெரியும். அதனால இவர் என்ன பண்ணுவார், சூப்பர்வைசர் பின்னாடி வந்து நேக்கா நின்னுக்கினேன், தம்பியா பட்டே இது மட்டும் கொஞ்சம் முச்சி கொடுத்துட்டு போடா அப்படின்னு.
ஆமா,
நோ கம்முனு இரு, நானே ஏன் நைட் ஷிஃப்ட் வந்தேன்னு கடுப்புல இருக்கிறேன், நீ வேற.
மண்டை சூடானே நம்மளுக்கு வெறுப்புதான்.
உண்மையிலே வெறுப்புனா உண்மையிலே இந்த கம்பெனி வாழ்க்கை ரொம்ப வெறுப்பு. எப்படிதான் போறாங்க. ஆனா நான் 2 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதெல்லாம் இதுக்கப்புறம்லாம் இதுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
லீவுனா நான் இப்ப நம்ம காலேஜ் ஸ்கூல்லாம் படி சொல்ல பார்த்தேன்னு வச்சுக்கா, ஏ அது கூட டெஸ்ட் கட் அடிச்சிடலாம், பேக் மாட்டு கூட வெளியே போட்டுருவோம். திரும்ப மதியானம் ஏய் இல்லடா ஆஃப்டர்நூன் மேல நம்ம கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்ச உடனே காலையில பேக் மாட்டினா ஓடுறோம். ஒரு ஹாஃப் டே லீவ் கேட்கணும்னா கம்பெனில ஹெச்ஆர், மேனேஜர், லைன் லீடரு, அவன் இவன் ஏன் நம்ம கேட்ல செக்யூரிட்டி கிட்ட சைன் வாங்கணும்.
செக்யூரிட்டி
ஒரு அரை மணி நேரம் லீவ் வாங்குறதுக்கு, சரி சாரி, ஒரு அரை மணி நேரம் பர்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அலையணும்.
அந்த அரை மணி நேரம் அதுலயே போடுவோம்.
ஆமா அதுலயே போயிடும். அப்ப நம்ம தோணா எதுக்குடா, சரி ஓகே லீவே போட்டுடலாம், கம்பெனி கூட திட்டலாம் கூட நம்ம சரி திட்டுறா வாங்கிக்கிறோம்டா.
வாங்கிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் நம்ம கம்பெனில அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நான் இன்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கேன், நான் இங்க எம்ஏ கம்பெனில அப்ப வேலை செஞ்சிருந்தேன். அப்ப வேலைலாம் இல்லை, எல்லாரும் நினைக்கிற மாதிரி பெரிய வேலைலாம் கிடையாது. இந்த டயர்லாம் R15 tyre wheel எல்லாம் வரும்ல, அதெல்லாம் வந்து கண்டெய்னர்ல இருந்து லோடு வந்து இறங்கணும், எதுவுமே உள்ள வைக்கணும், அதான் மேட்ரு. அப்போ வந்து சடனா ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. அரேஞ்ச் பண்ணா நான் ஒரு 10 பேர் நிக்கிறோம். முன்னாடி வந்து நம்ம மேனேஜரு, இன்னொருத்தர் ஒருத்தர் இன்ஜினியர் அவர் நிக்கிறாரு. அதுல இன்ஜினியர் வந்து என்ன கொஞ்சம் சொட்டையா இருக்கும். அவர் எப்ப பார்த்தாலுமே அவரை ஒருத்தன் சொல்லுவாங்களா, பார்த்தாலே சிரிப்பு வந்துச்சுனே அந்த மாதிரி கேரக்டர் அவரு.
அந்த
அவர் வந்து கலாச்சாரம் சிரிப்பு வரும், பார்த்தாலே சிரிப்பு வந்துடும். நம்ம தான் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுனே இருப்பேன்.
அது
அவருக்கு பேசினே இருக்காரு, இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் அப்படின்ட்டு. ஒண்ணும் இல்ல, நான் நின்னு சிரிச்சிட்டேன். அவர் பார்த்தாலே சிரிப்பு வந்துச்சு. சிரிச்சிட்டு உடனே அவர்ல வா அப்படின்னு சொல்லிட்டு, சிரிக்கிறா மீட்டிங் போய் சிரிச்சிங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன படிச்சுக்கிறா அப்படின்னு. சார் டேய் இந்த மாதிரி காமெடி என்ன படிச்சுக்கிற அப்படின்னு கேட்டாரு.
புக்குன்றது
சார் இந்த மாதிரி டிப்ளமோ படிச்சுக்கிறேன். நான் டிப்ளமோ படிச்சுட்டு வந்து மீட்டிங் போடுங்கிறா சிரிச்சுங்கிறா, நான் நீ எல்லாம் ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிறியா? அவர் உடனே சொல்றாரு, இன்னைக்கு ஒருத்தன் ஒண்ணுன்னு கேட்டேன்னு வச்சுக்கா, நாளைக்கு 1000 பேர் கேட்டுக்கு வெளியே வந்து நிப்பான், நீ இல்லைன்னா கம்பெனி ஒண்ணு ரன் ஆகாதுன்னு இல்லை. அவர் சொல்றாரு, இன்ஜினியரிங் படிச்ச பசங்களே வச்சு நான் லோட இறக்குவேன், நீ என்னடா நீ அப்படி கேக்குற நம்மளே. எனக்கு அந்த நேரத்துல பயங்கரமா அப்படியே சூடாயிடுச்சு, என்னடா ஒரு பச்சவனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா அப்படின்ட்டு. ஏன் அந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா காரணம், இன்னைக்கு உண்மையிலே இருக்கிற ஃபேக்ட் என்னன்னா, இன்னைக்கு ஒருத்தன் வேணும்னு கேட்டனா கேட்டுக்கு வெளியே 1000 பேர் வந்து நிக்கிறான் வேலைக்காக. அதனால வந்து ரொம்ப நெக்கலா பேசுறது, திமிரா பேசுறது, ஏ இதுதான் நடக்கும், என்ன என்ன பண்ணுவ?
கரெக்ட் தானே. இந்த ஒருமையில பேசுறது அதிகமாகுது. ஏ இங்க வா போன்றது அதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஆமா அதேதான். சில டைம் ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு, அப்படியே மாடு மேய்க்கிற மாதிரி பண்ணுவானுங்க. அதெல்லாம் என்ன பண்ணிட்டு எல்லாம் நேரம் தான்.
ஆனா நம்ம அவன் தான் நிறைய ஏமாத்துவோம். கரெக்டா?
இந்த மாதிரி company வாங்கிக்கலாம் நோ. ஆனா உண்மையிலேயே புதன்கிழமை வந்தா பிரியாணி, அதனாலேயே புதன்கிழமை வேலைக்கு போயிடுது, வேலைக்கு போயிடுது.
லீவ் போடாம போயிடுறது புதன்கிழமை.
நான் புதன்கிழமைனா லீவே போடக்கூடாது, ஏன்னா பிரியாணி போடுறாங்க, அதனால போயிடுது.
வீட்டுல இருந்தா கண்டிப்பா போட மாட்டாங்க.
ஆமா, ஆனா உண்மையிலேயே company வாழ்க்கையில யாருன்னே தெரியாதுண்ணா பசங்க செட் ஆவானுங்க.
நல்லா செட் ஆயிடும்.
இந்த திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி, காரைக்குடி அவங்க எல்லாம் வரணும்னா எனக்கு நிறைய பார்க்கும்போது என்னடா அங்கிருந்து சென்னை company வராங்க, ரொம்ப கஷ்டம், எப்படிதான் இவங்க வராங்க இவங்க போறாங்க அப்படின்றது.
அவனு ஓகே ஓகே.
அப்பா அம்மாவெல்லாம் விட்டு வராங்க, அதுக்கு அப்பா அம்மா வீடு எல்லாத்தையும் விட்டுலாம் வராங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா ரொம்ப கஷ்டம் உண்மையிலே. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒப்பிடும்போது ஓகே அவங்க எவ்வளவு பெட்டர்னு நினைக்கிற மாதிரி இருக்குது.
நம்ம பரவாயில்ல, அப்படிதான் இருந்தோம்.
ரொம்ப கஷ்டம் ஆனா அவங்கெல்லாம். அதனாலே அந்த பசங்கள்லாம் ரொம்ப நல்ல கேரக்டர்ண்ணா, ரொம்ப ஜாலியா பேசணுங்க.
நல்லா பேசணுங்க.
நோ அப்படியே வந்து உயிரை கொடுக்குற மாதிரி பேசணும் அவங்கெல்லாம்.
தெரியும் தெரியும் தெரியும்.
திருநெல்வேலி, மதுரை அந்த பக்கம் உயிரை கொடுக்குற மாதிரி பேசணும்.
ஆனா இங்க இருக்கிறவங்க நம்ம உயிர் எடுக்கிற மாதிரி பேசுவானுங்க.
ஏய், இது நம்ம பசங்களுடைய வழக்கம் அப்படி, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அது மாதிரி.
மச்சான் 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 துட்டு குறடே துட்டு குறடே துட்டு குறடே துட்டு கேட்டே சாக வச்சிருவாங்க நம்மள. நம்ம எவ்வளவு வாங்குறோம், நாம ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கொடுத்து ஃபர்ஸ்ட் வருவோம். இவன் company என்ன பண்ணுவான், வெறும் 5,000 சம்பளத்துக்கு நாம போவோம்.
15,000 ரூபாவா? இப்போ 15,000 ரூபாய்.
10,000மா
ஒரு பேக் டு 2018 17ன்னா 8,000 ரூபாய் 7,000 ரூபாய் சம்பளம் தான் கூட ஸ்டார்டிங் சம்பளம் 7,000 ரூபாய்லாம் கூட இருக்குது. புரியுதா? அந்த மாதிரி நிலைமை அப்போ. இப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு, எல்லாரும் டெவலப் ஆயிட்டாங்க. அதனால இப்போ நிலைமை அது மாதிரி. என்ன பண்ணிட்டு பயங்கர வாட்சா விடுவாங்களே, சிசிடிவி கேமரா தேவையில்ல.
வேற ஒண்ணு தம்முன்னு இரு. உண்மையிலேயே சொல்றேன்னா சிசிடிவி கேமரா தேவையில்ல.
அது
இது ஒரு கேய் உட்காந்துங்க
அப்படியே அப்படியே அந்த கேமரால கிம்பல் இப்படி திரும்ப மாதிரி.
இப்படியே தான் பாத்து கிடக்குது. கரெக்டா சொன்ன, அதேதான் கேமரால கிம்பல் திரும்புறோம், இதே திரும்புது. அப்ப எனக்கு வந்துனே இருந்தேன். அது கே கண்ணே இங்க வாயேன் அப்படின்னு சொல்லிச்சு. நான் பாட்டி அப்படின்னு, யார் குழந்தை நீ அப்படின்னு கேச்சு. நல்லா தானே பேசிருந்து.
நீ சொல்ல தானே நான் குழந்தைலாம் இல்ல பெரிய பையன் அப்படின்னு.
பாரு குழந்தை கல்யாணம் பண்ற வயசாவது நீ வேற.
குழந்தை
அவன் யார் குழந்தை நீயா? இந்த மாதிரி அவங்க வீட்டு பையன் அப்படின்னா. அப்படியா சரி கண்ணா, என்ன வேலைக்கு போறா? ஏதோ பாசத்துல கேக்குதுன்னு பார்த்தா 10 ரூபா இருந்தா கூட அப்படின்னு கேக்குது. பத்தியா?
பணத்துக்கு அடி போட்டு காலங்காத்தால.
அவன் நானா சொல்லிட்டேன் தெரியுமா, சுரேஷ் நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், அவர்கிட்ட கூத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் மட்டும் கம்முன்னு வந்துட்டேன்.
அப்ப என் கூட வரணும் அந்த கேள்வி கேட்கணும்.
அது ஆல்ரெடி எனக்கு இது உங்ககிட்ட பாக்கிறதுக்கு உன்னை பாக்கிறதுக்கா
நான் வேற என்ன விசேஷம்?
வேறனா ஒண்ணும் இல்லை. சரி அன்னைக்கு என்னவோ இங்க கேள்விப்பட்டேன், உங்க ஏரியால ஏதோ பொண்ணு கை பூச்சி.
சன் பத்தி கூப்பிட்ட, என்ன கேள்விப்பட்ட? டேய் டேய் டேய், தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து பேசின்னு தயவு செஞ்சு வராது. ஏன்னா இங்க ஒண்ணுன்னு சொன்னான்னு வச்சுக்க, ஒண்ணுன்னா சொல்றானுங்க, 2 3 4 5ன்னு. நம்ம ஏரியா பத்தி உனக்கே தெரியும்.
அது நோ கரெக்ட் தான்,
நீ வந்து ஒரு எதனா ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்க, நீ சன் டிவிலயோ கே டிவிலயோ ஆடு கொடுத்தால இங்க ஒருத்தர்கிட்ட சொல்றேன்ப்பா, நீ சொல்லிட்டல நான் ப்ரொமோஷன் நான் குத்துறேன், எது காசே கொடுத்தால, காசு கொடுக்காம பெய்டு ப்ரொமோஷன் எல்லாம் கிடையாது.
பெய்டு ப்ரமோஷனே கிடையாது.
பெய்டு இல்லாம நீ சொல்லிட்டுன்னா போதும்ப்பா, உனக்கு ஃபுல் ப்ரொமோஷன் குத்துறேன்பா, நீ உள்ள அரை மணி நேரம் வீட்டுள்ள போயிட்டு வெளியே வா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. நீ இங்க சொல்லிட்டு போனா அதுக்காட்டி அந்த மனம் வரையும் போயிட்டு மொத்த பேர்கிட்ட சொல்றாங்க. நீ அங்க இப்ப தெருல எதனா ஒரு பிரச்சனை பண்ணிருப்ப, நான் சொல்றேன், தெருல எதனா ஒரு பிரச்சனை பண்ணிருப்ப, பிரச்சனை பண்ணிட்டு நீ வீட்டுக்கு வரங்காட்டி அது வீட்டுக்கே வந்துரு நியூஸ்.
நான்
என்ன அங்க அதை பண்ணியாம எப்படிடா வந்து எவன் சொன்னா என்ன பண்ணா நம்மளால கண்டே பிடிக்க முடியாது.
ஆனா கரெக்ட், இங்க ரெடியா இருப்பாங்க தொடர்பு கத்தி எடுத்து வச்சுக்கிட்டு.
ஆமா, ரெடியா இருப்பாங்க வீட்டுல. அவன் வெளியே இருக்கிற நியூஸ் பாஸ் பண்ணிட்டு இருப்பான். பண்ணிட்டா அது அது அப்படிதான், அது எங்க சொல்றது ஒரே புல்லுங்கோட்டி மாதிரி எகுறுங்க அது அப்படின்னு. அதனால
நான் ஒண்ணுமே சொல்லல, அப்படி எங்க இருந்தது அப்படின்னு.
ஆமா, அதேதான் அதேதான். குதிரை சாட்டை அடிக்கிறியா?
அவதான்
யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? போயா.
அவதான்.